கொரோனா தொற்று நோய் வந்ததில் இருந்து ஒவ்வொரு நாளும் புது புது வைரஸ்கள் உருவாகி வருகின்றன. புதிய மர்ம நோய்களால் நாள்தோறும் உலகமெங்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்றனர். குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளில் எம்பாக்ஸ் தொற்று நோய் பரவலாக மக்களை பாதித்துள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார அமைப்பும் மற்ற நாடுகளுக்கும் எச்சரித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் காங்கோ ஜனநாயக குடியரசில் டிசீஸ் எக்ஸ் எனும் மர்ம நோயால் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர். அதிகமாக இந்த மர்ம நோய்க்கு குழந்தைகளே பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காங்கோ ஜனநாயக குடியரசில் வடமேற்கு பகுதியில் புதுவிதமான ஒரு மர்ம நோய் பரவி வருகிறது. இந்த பகுதியில் உள்ள இரண்டு தொலைதூர கிராமங்களான போலோகோ மற்றும் போமேட் ஆகியவற்றில் கடந்த மாதத்தில் மர்மமான நோய் பாதிப்புகள் திடீரென அதிகரித்துள்ளது. கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வவ்வால் கறியை சாப்பிட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் ஐந்து வயதான மூன்று குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். அழுகை நோய் என அழைக்கப்படும் இந்த மர்ம நோய்க்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேகமாக பரவி வரும் இந்த அழுகை நோய் இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்துள்ளது. போலோகோ கிராமத்தில் அழுகை நோய் பரவலுக்கு வவ்வால் இறைச்சியை உட்கொண்டதே காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் போமேட் கிராமத்தில் நிலைமை இன்னும் சிக்கலாக உள்ளது. சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் பெரும்பாலும் மலேரியா உட்பட பல்வேறு நோய்க்கான அறிகுறிகளும் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அழுகை நோய்க்கான காரணம் தன்மையும் கண்டுபிடிக்க இயலவில்லை என்றும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. காய்ச்சல், வாந்தி, உள்ரத்தப்போக்கு போன்ற ஆரம்பகால அறிகுறிகள் இருப்பதாகவும் நோயின் தீவிரம் அதிகரிக்கும் போது உடல் வலி, கழுத்து மற்றும் மூட்டு வலி, மூச்சு வாங்குதல், வியர்த்து கொட்டுதல், தீவிர தாகம் ஆகியவை ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளிடம் இடைவிடாத அழுகையும் இரத்த வாந்தியும் ஏற்படுவதாகவும் அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் டெங்கு, மார்பர்க், மஞ்சள் காய்ச்சல் போன்ற கொடிய வைரஸ்களில் தென்படக்கூடிய அறிகுறிகள் எல்லாம் இந்த மர்ம நோய் பாதிக்கப்பட்டவர்களிடம் தென்படுவதாகவும் சுகாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சோதனை கருவிகள் உள்ளிட்ட மருத்துவ பொருட்களுடன் நிபுணர்கள் குழுவை உலக சுகாதார அமைப்பு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அழுகை நோய் பரவியுள்ள பகுதியில் மருத்துவ வசதிகள் போதுமானதாக இல்லை. குறிப்பாக அருகில் மருத்துவமனைகள் எதுவும் இல்லை. எனவே உடனடியாக மருத்துவ சிகிச்சை வழங்க முடியாத சூழல் உள்ளது. மேலும் அழுகை நோயால் பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தி வைக்க வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குழுக்களாக நடமாடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நோய்க்கான உண்மையான காரணத்தையும் புது வைரஸ் எங்கிருந்து தோன்றியது என்பதையும் கண்டறிய முடியவில்லை என சுகாதார மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் அழுகை நோயின் அறிகுறிகள் வந்த உடனேயே உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது என்பது மிக ஆபத்தான அறிகுறி என எச்சரித்துள்ளனர். அழுகை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பது சர்வதேச அளவில் கவலை, பொது சுகாதாரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர்.